ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ரீசெண்டாக பண்ண ஒரு simple vanilla flavour sponge cake தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான கேக், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு கப் மைதா, அப்புறம் வந்து ஒரு கப் சுகர், முக்கால் cup refined oil, flavourless oil எதுனாலும் எடுத்துக்கோங்க. அப்புறம் முக்கால் கப் பால், காய்ச்சி ஆற வச்ச பால், அப்புறம் பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன், நாலு முட்டை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே நல்லா சீவ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வெட் இன்க்ரீடியன்ட்ஸில் சுகர் அப்புறம் எண்ணெயும் போட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு முட்டையாக சேர்த்து நல்லா பீட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸையும் சேர்த்து அதுக்கப்புறம் ரொம்ப பீட் பண்ணாமல் லைட்டாக ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி எடுத்தோன்னா கேக் பேட்டர் ரெடி ஆயிரும். நான் ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து கொஞ்சமாக எடுத்து அதை நல்லா ஒரு சின்ன ஒரு ஸ்லைசர் மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ அதில் ஸ்லைஸ் பண்ணி ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்கும்போது மொத்தமாக சேர்க்காம பேட்ச் பேட்சாக சேர்த்தோன்னா ஈஸியாக மிக்ஸ் ஆகும், கேக்கும் நல்லா சாஃப்டாக வரும். இது ரொம்ப சிம்பிளான கேக். போட்டு முட்டையை தனியாக, ஒயிட்டை தனியாக, எல்லோவை தனியாக, அப்படி தனியாக இது பண்ணும் எந்த ப்ரொசீஜருமே கிடையாது. இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு அப்புறம் நல்லா ஒரு டின்னில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றிட்டு ஆல்ரெடி ஓடிஜியை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோங்க. நான் டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். ஸோ பண்ணிவிட்டு இந்த கேக் பேட்டரையும் உள்ளே வச்சுட்டு, ஸோ என்னோடய கேக் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி மினிட்ஸ் பேக் ஆச்சு. ஸோ நான் டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் ஃபார்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணேன். ஸோ ஒவ்வொரு ஓடிஜியும் நீங்கள் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸையும் பொறுத்து மாறும். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க கேக் பேக் ஆகிருக்கான்னு சொல்லிட்டு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.